நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அனுப்பம்பட்டு பஞ்சாயத்து உத்தண்டிகண்டியிலேருந்து பேசுகிறோம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம ஊ உத்தண்டிகண்டிகை சார்பாக ஊராட்சியை இரண்டாக பிரிக்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற ஊர் மக்கள், பகுதி மக்கள் அனைவரும் சேர்ந்து கையொப்பம் பெற்றுக்கொண்டு தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி போனோம்.
எங்கள் ஊர் மொத்தம் ஒரு பதினஞ்சு ஊர் சேர்ந்தது தான் ஆலாடு பஞ்சாயத்து. ஆலாடு பஞ்சாயத்து மூவாயிரம் ஓட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் எங்களது வந்து ஒன்பதாவது வார்டு. எங்கள் ஊருக்கு புலிகுளத்துக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதை போராடி எத்துன்னு வரதுக்கு அவ்வளோ போராடணும். கிட்ட வரப்போ பறிச்சு போடுவாங்க, அந்த ஊருக்கார சண்டை போட்டு எடுத்து போயிடுவாங்க. இப்போ அதே போல் பிரச்சனை தான் உதயநண்டிகையும். உதயநண்டிகை வந்து அனம்பட்டு பஞ்சாயத்தை சேர்ந்துருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா
தீர்மானம் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க. தீர்மானம் இல்ல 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 விஓ கொடுக்கல.
பஞ்சாயத்துக்கு பிச்சை எடுத்துன்னு போயிட்டா ரெவன்யூ பஞ்சாயத்து தான் இது. நீ பிச்சை எடுத்து போட்டா நான் என்னண்ணா பண்றதா? என்னண்ணா நான் காத்துனா நான் நான் ஒரே நிமிஷம்ண்ணா. அண்ணா, பஞ்சாயத்துக்கு வருமானம் ரெவன்யூவே அங்கிருந்தா இருக்குது. இவங்க பிரிச்சு அதை அதர் பஞ்சாயத்துக்கு எடுத்துன்னு போயிட்டா அப்ப நாங்க இவ்வளவு பெரிய ஊர் நாங்க என்ன பண்ணுவோம்? இவங்க ஒரு ஊரை கன்சல்ட் பண்ணீங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றது? இல்ல, நான் தீர்மானம் வைக்க சொல்றாரு. நான் எப்படி நான் தீர்மானம் வைக்கிறது? தீர்மானம்
தம்பி தம்பி
நிறைவேற்று, நிறைவேற்று,
தீர்மானத்தை நிறைவேற்று, தீர்மானத்தை நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று, தீர்மானத்தை நிறைவேற்று, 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 தீர்மானத்தை நிறைவேற்று, தீர்மானத்தை நிறைவேற்று.
தீர்மானத்தை நிறைவேற்று, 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 தீர்மானத்தை நிறைவேற்று, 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 தீர்மானத்தை நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று
தீர்மானத்தை நிறைவேற்று, தீர்மானத்தை பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு, ஊராட்சியை பிரிச்சு கொடு.
நிறைவேற்று நிறைவேற்று
அப்படியே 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 உட்காரு. அப்படியே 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 சந்திரா உட்காரு. இல்ல இப்படி உட்காரு, இப்படி திரும்ப இப்படி இப்படி திரும்ப படி
தீர்மானத்தை போட்டு கொடு, தீர்மானத்தை போட்டு கொடு. நலத்திட்டங்கள் எங்களுக்கு எதுவுமே வந்து சேரவில்லை. வந்து சேர வேண்டும் என்றால் ஊராட்சியை பிரித்து கொடு. கிராம வளர்ச்சிக்கு நிர்வாகத்தை ஊராட்சியே பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு, ஊராட்சியே பிரித்து கொடு. ஊராட்சி நிர்வாகத்தை ஊராட்சி நிர்வாகத்தை ஊராட்சி நிர்வாகத்தை கண்டு கொள்ளாத நிர்வாகமே வந்து எங்களுக்கு வழி வழி செய்து கொடு. நிறைவேற்று நிறைவேற்று தீர்மானத்தை நிறைவேற்று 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 தீர்மானத்தை நிறைவேற்று. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். மக்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி கொடு. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தூங்காதே தூங்காதே அரசாங்கமே தூங்காதே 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 அரசாங்கமே தூங்காதே. வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்ய மக்களுக்காக வேலை செய்ய.
அதுக்காக ஒரு குழந்தையாக தான் வந்தேன். ஏங்க போடுங்க நான் சொல்லலை. அதே போல ஒன்று வீடியோ வந்து நாங்கள் போராடுறோம். இது ஊர் மக்களாக ஐயா இதோ இருங்க, நான் குறை குறையை கேட்டுருக்கோம். இதோ வந்துருங்க, குறையை கேட்டுருக்கோம். அது அதிகாரி பேசுறோம். எங்களுக்கு தீர்மானம் போட்டு அதை வந்து இந்த வீடியோ வந்து ஆறு மணிக்குள்ள போடுறாங்க. அவர் எந்த ஒரு தகவலையும் எங்களுக்கு அளிக்கல. ஆறு மணிக்குள்ள நான் பண்ணி தரேன்றாரு. ஆறு ஆறு மணிக்கு போலீஸ் தான் ஃபோன் பண்றாங்க. அப்புறம் போலீஸ் வச்சு எங்களை மிரட்டுறாரா? அப்படி இல்லை. மக்கள் நாங்கள் வந்து பாருங்க, திருட்டுத்தனமோ ஏமாத்தலோ ஏதாவது.
அதுக்காக உடனடியாக தான் வந்தேன். ஏங்க போடுங்க நான் சொல்லலை. அதே போல ஒன்று விட்டுருங்க. வீடியோ வந்து நாங்கள் போராடுறோம். இது ஊர் மக்களும் இங்கே ஐயா இதோ இருங்க, நான் நான் குறை குறையை கேட்டுருக்கோம். இதோ வந்துருங்க, குறையை கேட்டுருக்கோம். அது அதிகாரி பேசுறோம். எங்களுக்கு தீர்மானம் போட்டு தான் அதை வந்து அந்த வீடியோ வந்து ஆறு மணிக்குள்ள போட்டாங்க. இது தெரிஞ்சிச்சு ஒரு சொல்கிறேன் ஏன் உங்கள் இடத்துல பேசுறது பேசுனா அப்போ ஒன்று ஒதுங்கி நிற்போம். அது அவ்வளோ ஓட்டு இருக்குது, அதை வந்து பிரிச்சுக்கலாம்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணோம், ஆலாடு பஞ்சாயத்தில் நேற்று தீர்மானத்து ஊர் மக்கள்லாம் கையெழுத்து வாங்கி எழுதுங்க.
ஆளாளு இன்னொன்று வந்து அரசாங்கத்தில் அறிவிப்பு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வார்டு மறுவரையறை, எல்லை எல்லை வ எல்லை மறுவரையறை எல்லாமே வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க.
சுழற்சி முறை, சைக்கிள் சிஸ்டம்.
இப்போ பண்ண போகிறாங்க ஐயா.
இல்லை இல்லை, இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு. பண்ணி அஞ்சு வருஷம் தான் முடிஞ்சிச்சு.
இல்லைங்க ஐயா, அங்கே வந்து நகராட்சி நகராட்சி
இல்லை இல்லை, நீங்கள்.
வணக்கம், என்னோட பேர் கார்த்திக். அனுப்பம்பட்டு பஞ்சாயத்து உத்தண்டிகண்டியிலேருந்து பேசுகிறோம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம ஊ உத்தண்டிகண்டிகை சார்பாக ஊராட்சியை இரண்டாக பிரிக்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற ஊர் மக்கள், பகுதி மக்கள் அனைவரும் சேர்ந்து கையொப்பம் பெற்றுக்கொண்டு தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி போனோம்.
ஊர் தலைவர்
தீர்மானத்தை நிறைவேற்றாமே பாதியிலேயே கிராம சபையை முடிச்சுக்கிட்டு போயிட்ட போல. அரசு அதிகாரி பிடிஓ சார்பில் சரவணன் ஒருத்தர் வந்தா போல, அவர் கிராம நிர்வாக அலுவலரும் வந்தாங்க. எந்த ஒரு தகவலுமே சொல்லாமல் நடந்ததா நடக்கலையானே நிர்வாகத்தை சொல்லாமே போயிட்டாங்க. கிராம சபை நடந்ததா இல்லையான்னு தெரியல.
எதுக்கு உங்களுக்கு பிரிக்கணும்?
எங்களோட எங்களோட ஊருக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. இந்த வளர்ச்சியெல்லாம் முன்னிட்டு எங்களுக்கு தனியாக ஊராட்சி பிரித்து விட்டா எங்கள் ஊர் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடையுன்றது எங்களோட ம பொதுமக்களோட நம்பிக்கை. அதனால எங்களுக்கு ஊராட்சியை தனியாக பிரித்து கொடுக்கணுன்றது எங்களோட துணைத் தலைவர் சார்பில் இன்னைக்கு தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி ஊராட்சி கேட்டுக்கோ. பிடிஓக்கள் நேற்று மனு கொடுத்தோம். பிடிஓ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். இன்றைய வரை நடவடிக்கை இல்லை. அதனால அதை கண்டித்து நாங்கள் எல்லாம் இங்கே ஆஃபீஸ் முன்னாடி வந்து உட்காந்து துணைத் தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
துணைத் தலைவர் யார் தலைவர்?
கண்டிகை கிராமத்தை இருக்கும் நான் சிவாரெட்டி பேசுகிறேன். ஆனால் எங்கள் ஊருக்கு வந்து தலைவர் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷமாக தலைவர் இருக்காரு. அவர் ஒரே ஆள் தான். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு ரோடு வசதியும் எந்த இதுவுமே பண்ணித்தரல. இப்போ தான் மண் ஏற்றாந்து கொடுக்குறாங்க லாஸ்ட்டு பீரியடில். அதனால தான் நாங்கள் வந்து எங்கள் ஊராட்சியை தனியாக பிரிச்சுக்கணும். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் இருக்குது. எங்கள் ஊரில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டு இருக்குது. அங்கே மக்களை வந்து ஓட்டு போடும்போது மொத்தத்தில் இரநூறு ஓட்டு கூட போடுறதுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா லாங்கு, ரொம்ப லாங்குன்றதுனால இரநூறு ஓட்டு கூட போடுறதுக்கு போகிறதில்ல. அதனால் நாங்கள் ஊராட்சியை எங்களுக்கு நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே இந்த மூணு ஊருக்கும் ஸ்கூல் இருக்குது. ஒரு இப்போ மூணு ஊருக்கும் ஸ்கூல் இருக்குது. அதனால் நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லா ஓட்டும் பதிவாகும், வளர்ச்சி நல்லா அடையுன்றதுக்காக தனியாக பிரித்து கேட்குறோம்.
உங்க பேரு?
என் பேர் சிவாரெட்டி.
நான் ஆத்திரேயமங்கலம் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் ஜோதி, ஸ்டண்ட் இயக்குனராகவும் இயக்குனராகவும் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். என்ன விஷயம்னா, எங்கள் ஊர் மொத்தம் ஒரு பதினஞ்சு ஊர் சேர்ந்தது தான் ஆலாடு பஞ்சாயத்து. ஆலாடு பஞ்சாயத்து மூவாயிரம் ஓட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் எங்களது வந்து ஒன்பதாவது வார்டு. எங்கள் ஊருக்கு புலிகுளத்துக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதை போராடி எடுத்துன்னு வரதுக்கு அவ்வளோ போராடணும். கிட்ட வரப்போ பறிச்சு போடுவாங்க, அந்த ஊருக்கார சண்டை போட்டு எடுத்து போயிடுவாங்க. இப்போ அதே போல் பிரச்சனை தான் உதனிகண்டிகையும். உதனிகண்டிகை வந்து அனம்பட்டு பஞ்சாயத்தை சேர்ந்துருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க போய் போராடி மூணு கிலோமீட்டர் தாண்டி போனோம். ஓட்டு போடுற மக்களும் போய் ஓட்டு போகிறது கிடையாது. என்ன விஷயம்னா லாங்கு எங்களுக்கு வந்து ஏழு கிலோமீட்டர். எங்கள் ஆலாடு ஆலாடுக்கு போகணும். ஆலாடுக்கு போகிற இதில் வேறு கம்யூனிட்டி பிரச்சனை, எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை உருவாகுது. அதனால் இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா புலிகுளம், ஆத்திரமங்கலம், உதனிகண்டிகை, செக்கிலிப்பாளையம், ஆத்திரமங்கலம் காலனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நகர், குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு நாங்கள் இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், நேற்று ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அல்லவா, நாங்கள் என்ன பண்ணோம், சுதந்திர தினத்துக்கு தீர்மானம் போகிறதுக்கு நிறைவேற்றத்துக்கு மனுவெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த அனம்பட்டு தலைவர் ஃபோன் பண்ணி எங்கள் எங்கள் தலைவருக்கு ஃபோன் பண்ணி அதை ஆஃப் பண்ணார். ஆனால் அதை நாங்கள் விடலை. உடனே அங்கே போயிட்டு தலைவராண்ட ஃபைட், ஊர் மக்கள்லாம் போய் ஃபைட் பண்ணி தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம். ஆனால் அனுப்பம்பட்டு பஞ்சாயத்துக்கு அவங்க நிறைவேற்றலை. அப்புறம் பிடிஓ கிட்ட வந்து முறையிட்டோம். பிடிஓ வந்து அவர் உதவியாளருக்கு பண்ணார். உதவியாளர் தலைவர் சார்ந்து இருக்கிறதுனால அவர் இன்ன வரைக்கும் அதுவும் போடலை. அதனால எங்களுக்கு மெயினாக தீர்மானம் போட்டு கொடுத்து இந்த மூணு ஊரும் வந்தவங்க கொஞ்சபட்சம் ரெண்டாயிரம் கிட்ட ஓட்டு தாண்டுது. அதனால ஒரே சமுதாயம் சேர்ந்தவங்க நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ள வராது. நலத்திட்டங்கள் எது இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து நாங்கள் பண்ணிப்போம். நாங்கள் வெளியூருக்கு போக வேண்டியது அவசியம் கிடையாது. அதனால இந்த நலத்திட்டங்கள் வரணும், எங்களுக்கு வரணும் பண்ணணும்னா அடுத்த ஸ்டெப் வந்து எங்களுக்கு தனி ஊராட்சியாக வரணும். தனி ஊராட்சி வரணும், எங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றாத அதிகாரி வீடியோ வந்து நேற்றும் தலைவர் சார்பாக தான் பேசுகிறார். தனியாக போயிட்டு ஃபோன் பேசி அவர் சொல்கிறது தான் அவர் கேட்குறாரு, மக்கள் சொல்கிறத அவர் கேட்கல. அதனால வீடியோ உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நேற்று ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் எங்களுக்கு ஆலாடு பஞ்சாயத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதே போல் அனுப்பம்பட்டு பஞ்சாயத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படணும். அது இல்லடானா அது அடுத்ததாக இது வந்து கம்மியாக, எது திடீர்னு வந்த மக்கள் கூட்டம் கம்மி, மூணு ஊர்லேருந்து கலெக்ட் பண்ணிட்டு கலெக்டராண்ட முற்றுகை போராட்டம் நடத்துவோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். எங்களுக்கு சுதந்திரம் வந்து எங்களுக்கு சுதந்திரம் இன்னும் கிடைக்கல, எந்த ஒரு நல்ல திட்டமும் வரல. அதனால அந்த பயன்பாட்டுக்கு வர வரைக்கும் நாங்கள் போராடியே தீருவோம். இதை வந்து நீங்கள் மக்கள் வந்து கவர்மெண்ட் அளவுக்கு நீங்கள் கொண்டு போகணும். சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.